இன்னைக்கு இந்த பையன் இறந்தது உண்மையில அவ்வளோ ஒரு அவ்வளோ வருத்தமாக இருக்குது. அன்னைக்கு எங்களோட முப்பாட்டன் எவ்வளோ வேதனைப்பட்ட இறக்கும்போது எங்களுக்கு எவ்வளோ வலி இப்போ இருக்கோ அதை விட இன்னைக்கு 1000 மடங்கு வலி இருக்குது. இன்றைக்கி அந்த பச்சை மண் சின்ன பையன் அவங்க அப்பா பார்த்து எதிர்பார்க்கும்போது இந்த ஒரு அரசாங்கம் இது வந்து நல்ல முறையாக அவங்க அன்னைக்கு அந்த கோர்ட்டை மதிச்சிருந்து பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அன்னைக்கு இந்த உயிர் இல்லை.
இந்த உயிர் போயிருக்காது.
இப்போ இன்னைக்கு இந்த மாதிரி இன்னும் எத்தனை உயிர் இதுக்காக காவம் வாங்க போகிறாங்க அப்படின்றது ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. இப்போ எங்களை மாதிரி ஆளாக பார்க்கும்போது மனசுக்கு வந்து ரொம்ப மன உளைச்சலாகவே அதிகமாக இருக்குது.
நீங்க நெட்ல வந்து சர்ச் பண்ணாலேயும் திருப்பரங்குன்றத்துல இந்த சிலையெல்லாம் இருக்கு.
இதுதான்
இந்த இதுக்குள்ள
வைராவி
இது வைராவி பண்டாரங்கிறவங்க இவங்க இவங்க இதுக்குள்ள வரலாறுலாம் இருக்கு.
இன்னைக்கு அந்த மாதிரி இருக்கும்போது இன்னைக்கு
அந்த மாதிரி இவர் ஒரு உயிர் தியாகம் பண்ணது எங்களுக்கு உண்மையிலே ரொம்ப மன வருத்தமா இருக்கிறனாலதான் ஒரு கட்சிக்காகவும் நாங்க வரல,
இதுல என்ன ஒரு பெரிய விஷயம், நேற்று அவர் இறந்த இடத்துல இன்னைக்கு அந்த தடயமே இல்லாமல் அந்த இடம் இருக்கு. அவ்வளோ தூரத்துக்கு அதை அழிக்கிறதுக்கு என்ன காரணம்னு எங்களுக்கு தெரியல. இன்னைக்கு காலைல போய் நாங்கள் பார்த்துட்டு தான் வந்தோம். பார்த்த காலையில் ஒரு சின்ன திரும்ப கூட நம்ம கண்டுபிடிக்க முடியாது. அந்தளவுக்கு அந்த தடயத்தெல்லாம் வந்து அழிச்சிருக்காங்க. அது எதுக்காக, என்ன நோக்கத்துக்காக, ஒன்று இந்து மதமே இந்து அமைப்பே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களா அப்படின்றது இது எல்லாமே இப்போ வந்து நாங்களாம் வந்து ஒரு சாதாரண ஒரு பொதுமக்களாக தான் நான் வந்து பேசுகிறேன். எல்லாமே கேள்விக்குறியாக தான் இருக்குது.
பொதுமக்களாக தான் நாங்க வந்திருக்கோம்.
இது எல்லாமே வந்து இப்போ நாங்கள் பார்க்கும்போது ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. ஏன்னா நாங்களாம் வந்து ஆன்மீகம், எங்களுடைய சமூகமே எப்படி பார்த்தாக்கா அனைத்து கோயில்களுக்கும் தொண்டு செய்யக்கூடிய வம்சத்திலாம் பிறந்தவங்க தான் நாங்கள் இந்த பண்டாரத்தர் வீரசைவ மரபில் வந்தவங்க. இதெல்லாம் பார்க்க போகும்போது ஒரு சாதாரண ஒரு தீபம் ஏற்றுறதுக்கே இந்த மாதிரினா நாளைக்கு அடுத்த தலைமுறை, அதுக்கு அடுத்த தலைமுறை இது நிலைமையாக ஒரு கோவிலை போய் சாமி கும்பிட முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வியும் எங்களுடைய மனசுல பதிஞ்சுக்கிட்டு இன்ன வரைக்கும் ஒரு வருத்தம் தெரிவிக்கல.
இதுக்குள்ள கலெக்டர் வரல, அதுதான் முக்கிய பாயிண்ட்.
அமைச்சர்களும்
ஒரு சாதாரணமா வந்து ஒரு இறந்துட்டாரு, அது அதுக்கு அவர் கட்சியில கூட இருக்க மாட்டாரு. ஆனா என்ன சொல்லுவாங்க, திமுக பிரமுகர் அப்படின்னு சொல்லி படுகொலை அப்படின்னு போடுவாங்க. ஒரு ஆழ்ந்த இதுக்காக ஒரு யாருமே
இது வந்து ஒரு பொது விஷயம்தான். அது ஒரு பொதுவானது. ஒரு ஒரு நம்ம மதுரை மாவட்டத்துக்குள்ள 6 படையில 2 படை இங்கே இருக்கு.
ஒரு ஆழ்ந்த இரங்கல் தெரிவிக்கலையே,
அதுல இந்த ஒரு படைக்காக ஒரு பையன், அவர் கட்சியில கிடையாது. அது ஒரு உறுப்பினர், நான் விசாரிச்சதுல அவர் உறுப்பினர் கூட கிடையாது. ஒரு உறுப்பினர் இல்லாத ஒரு பொது மனிதன் இந்த மாதிரி ஒரு படித்த பட்டதாரி இந்த வேலை செஞ்சிருக்கான் அப்படின்னாக்கா அப்ப மனசுக்குள்ள எவ்வளவு ஒரு வேதனை. அப்ப இந்த மாதிரி எத்தனை இளைஞர்கள் இருப்பாங்க. அவங்களுடைய உயிருக்கு இனிமேல் யாரு கேரண்டி அப்படின்ற மாதிரி இதெல்லாம் வந்து எங்களுக்குள்ள ஒரு மனசுல வந்து ஒரு கேள்வி எழும்பிக்கிட்டே இருக்கு. உள்ள போனாக்கா முழுக்க முழுக்க பார்த்தாக்கா இந்த பிஜேபி அரசு, இந்த இந்து முன்னணி, இவங்க தான் அந்த நட்பு வட்டாரத்தில் ஆளு தான் இருக்காங்களே தவிர ஒரு அரசு சம்மந்தப்பட்டவங்க இன்னைக்கு ஒரு சின்ன சாதாரண விஷயமா இருந்தால் கூட ஓடி போய் இன்னைக்கு ரோடு போடுறதுலேருந்து விளக்கு தீபம் ஏற்றுற வரைக்கும் அதை போட இதை போட அதுக்கெல்லாம் வந்து பெரிய பெரிய அதிகாரிகள்லாம் போய் நிற்கிறாங்க.
யாருமே வரலையே.
ஆனால் இந்த உயிர் போனதுக்கு யாருமே இன்னும் வராமல் இருக்காங்களே அப்படின்றது அது ஒரு பெரிய ஒரு மன உளைச்சல் தான்.
இது ரொம்ப ஒரு மன வருத்தம். இது வந்து தமிழக அரசு வந்து இவங்களுக்கு ஒரு உதவி செய்யணும். அதாவது இனிமேலாவது இவர் பேரை சொல்லினாலும் அந்த தீபத்தை ஏற்றணும்.
ஏன்னா ஏற்கனவே நாங்கள் வந்து ஒரு இழப்பை சந்திச்சிட்டோம். எங்களுடைய முன்னோர்கள் வந்து மேலேருந்து இன்னைக்கு சாதாரண விஷயமா அந்த அந்த வைரா இல்லை, அந்த படைய பிரிட்டிஷ் அரசு அவ்வளவு தூரம் வந்து அதை நம்மளை ஆக்கிரமிக்கிறதுக்கு வேண்டாம், இதை தடுத்து நிற்கிறோம்னு சொல்லி மலை உச்சிலேருந்து குதிச்சிருக்கிறாரு.
வைராவி பண்ணார் பிரிட்டிஷ் அரசு.
அதுக்கப்புறம் இந்த ஒரு சம்பவம் வந்து அதை மறுபடியும் எங்களுக்கு நினைவுபடுத்துகிற மாதிரி ஒரு வருத்தமாக இருக்குது. அது இனிமேல் இந்த மாதிரி ஒரு தவறுகள் வந்து இந்து மதத்துக்காக இல்லை, இது வந்து நம்மளுடைய இது தானே, அதுக்காக இதுக்காக இந்த உயிர் தியாகம் பண்ணுறது வந்து அது என்ன எனக்கு என்ன வார்த்தை சொல்கிறேன்னு தெரியல. எனக்கு அந்த சின்ன பையன் அழுதது என்னால் ஜீர்ணிக்க முடியாமல் இருக்குது. எங்கள் அப்பா எங்கள் அப்பான்றான், இது யார் கொடுப்பான்? இந்த அரசாங்கம் கொடுக்குமா? இல்லை வேறு யாருனால கொடுக்க முடியும்? நம்மளால் ஆதரவு சொல்ல முடியும், ஆனால் அவனோட உணர்வுக்கு என்ன செய்ய முடியும்? எதுவுமே பண்ண முடியாது. இது உண்மையாகவே சொல்ல போனாக்கா தமிழக அரசு வந்து இதுக்கு ஒரு நல்ல ஒரு முடிவு எடுக்கணும், எடுப்பாங்கன்ற நம்பிக்கை இருக்கும்.